அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. என்னென்ன வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், தகுதிகள் என்ன, எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அச்சு நிறுவனங்களில் பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை குறித்த ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், அண்ணா சாலை, சென்னை. எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் கட்டுப்பாட்டில் கீழ் இயங்கும் அரசு மைய அச்சகம் சென்னை ஒன்று மற்றும் அரசு கிளை அச்சகம் வெளியூர் அலகுகளில் காலியாக உள்ள உதவி ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன் பத்தொன்பது, இளநிலை மின்வினைஞர் பதினான்கு, இளநிலை கம்மியர் இருபத்தி இரண்டு மற்றும் பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியன் ஒன்று ஆகிய பதவிகளுக்கு ஆணையர் எழுதுபொருள் அச்சுத்துறை ஆணையரகம் சென்னை இரண்டு அவர்களால் தகுதியான கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட வயது, அதாவது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உள்ளவாறு உரிய நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேற்குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் W W W dot stationery printing dot T N dot G O V dot I N எனும் இணையதளத்தில் உள்ள பதவி வாரியாக தனித்தனியே விண்ணப்ப படிவத்தினை மற்றும் விவரங்களையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தினை உரிய ஆவணங்களுடன் உரையின் மேல் வேலைவாய்ப்பு விண்ணப்பம் குறிப்பிட்ட பதவி என்று குறிப்பிட்டு ஆணையர் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம் நூற்றி பத்து அண்ணா சாலை சென்னை இரண்டு எனும் முகவரிக்கு பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணிக்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இணையதளம் வழியாக உங்களது விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் பதிவிறக்கம் செய்வதற்காக இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot stationery printing dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் stationery and printing department, அதாவது எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் இந்த வேலை வாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மெனுவிலேயே லிங்க்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல் லிங்க் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதுல கீழே கொடுக்கப்பட்டுள்ளது இதற்கான link, notification and application for the post of assistant offset machine technician, junior electrician, junior mechanic, plumber cum electrician அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஃபைல் முப்பத்தி நான்கு பக்கங்களை கொண்டது. இதுல இந்த வேலை வாய்ப்பு பற்றிய முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பதவிக்குமான தனித்தனி விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளது.
எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், நூற்றி பத்து அண்ணா சாலை, சென்னை. வேலைவாய்ப்பு விளம்பர அறிவிப்பு. எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் கட்டுப்பாட்டில் கீழ் இயங்கும் அரசு மைய அச்சகம் மற்றும் அரசு கிளை அச்சகம் ஆகியவற்றில் காலியாக உள்ள உதவி ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன், இளநிலை மின்வினைஞர் அதாவது Junior Electrician, இளநிலை கம்மியர் ஜூனியர் மெக்கானிக் மற்றும் பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியன் ஆகிய பதவிகளின் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு கீழ்காணும் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரை வரவேற்கப்படுகின்றன. பதவி விவரங்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. உதவி offset machine technician, assistant offset machine technician, ஊதிய நிலை லெவல் எட்டு, ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும். உத்தேசமான வகுப்பு வாரி ஒதுக்கீடு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இன சுழற்சி முறை கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு இனத்திற்குமான ஒதுக்கீடு எண்ணிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை பத்தொன்பது. கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி மினிமம் ஜெனரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதாவது எஸ்எஸ்எல்சி கம்ப்ளீட் செய்திருக்க வேண்டும். மேலும் டிப்ளமோ இன் பிரிண்டிங் டெக்னாலஜி அல்லது technical trade certificate in litho offset machine from a recognised institution. Experience கொடுத்திருக்காங்க. For diploma holder not less than one year experience in the operation of offset printing machine in a reputed printing press. Trade certificate வைத்துள்ளவர்கள் minimum மூன்று ஆண்டுகள் ஆப்செட் பிரிண்டிங் மிஷினில் வேலை செய்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவதாக பதவியின் பெயர் இளநிலை மின்வினைஞர் Junior Electrician, ஊதிய நிலை லெவல் எட்டு, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கும் உத்தேசமான வகுப்பு வாரி ஒதுக்கீடு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. காலி பணியிட எண்ணிக்கை பதினான்கு. கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி மினிமம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தொழில்நுட்ப கல்வி அறிவு technical trade certificate electrician from any of the institution approved recognised by the government of India. அடுத்த பதவியின் பெயர் இளநிலை கம்மியர் ஜூனியர் மெக்கானிக். இதற்கும் அதே ஊதிய நிலைதான் கொடுக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற அடிப்படையில் உத்தேசமாக வகுப்பு வாரி ஒதுக்கீடு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. காலி பணியிடங்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தொழில்நுட்ப தகுதி technical trade certificate mechanic from any institution approved and recognized by the government of India, provided that other things being equal preference shall be given in the following orders அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. பின்வரும் தகுதிகள் எல்லாமே பெற்றிருக்கக்கூடியவர்கள் இந்த பதவிக்காக விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக plumber cum electrician, plumber cum electrician பதவிக்கான ஊதிய நிலை பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான காலி பணியிடம் ஒன்று. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று ஐடிஐயில் பிளம்பிங் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடியவர்கள் இந்த பதவிக்காக விண்ணப்பிக்கலாம். அப்ரிவேஷன் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. மேற்படி அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள பதவிகளுக்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கையானது தற்காலிகமானது, மாறுதலுக்கு உட்பட்டது. தெரிவிற்கு நடைமுறையில் உள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வுக்கு பின்பற்றப்படும் இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி முறை ஒட்டுமொத்த நியமனத்திற்கும் பின்பற்றப்படும். மேற்குறிப்பிட்டுள்ள காலி பணியிடங்களில் பெண்கள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் ராணுவத்தினர், தமிழ் வழியில் பயின்றோர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கான இடஒதுக்கீடு நடைமுறையில் உள்ள அரசு ஆணைகள் மற்றும் அரசு விதிகளின்படி பின்பற்றப்படும். முன்னுரிமைக்குரிய இன சுழற்சி இத்துடன் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள மனிதவள மேலாண்மை நாள் இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ள தெரிவுகளின் வரிசை அடிப்படையில் முன்னுரிமை பின்பற்றப்படும். எனவே முன்னுரிமை கோரும் விண்ணப்பதாரர்கள் மேற்கண்ட அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ள தெரிவுகளில் ஏதேனும் ஒன்றை கொண்டவராக இருத்தல் வேண்டும். தமிழ் பயிற்று மொழியில் பயின்றதற்கான இடஒதுக்கீடு கோரும் விண்ணப்பதாரர்கள் இத்துடன் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள அரசாணையின்படி ஒன்றாம் வகுப்பு முதல் விண்ணப்பிக்கும் பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட தொழில்நுட்ப கல்வி வரை தமிழ் மொழியில் பயின்றதற்கான சான்றிதழை விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். மேற்கண்ட காலி பணியிடங்களில் பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் இன சுழற்சிகளில் தகுதி வாய்ந்த மற்றும் பொருத்தமான பெண் விண்ணப்பதாரர்கள் எவரும் இல்லாதிருக்கும் பட்சத்தில் அத்தகைய இன சுழற்சிக்கு அதே இன சுழற்சிக்கு தகுதியான ஆண் விண்ணப்பதாரர்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் பரிந்துரைக்கப்படுவார்கள். அதேபோல் தமிழ் வழி கல்வி ஒதுக்கீடு செய்யப்படும் இன சுழற்சிகளில் தகுதி வாய்ந்த மற்றும் பொருத்தமான விண்ணப்பதாரர்கள் எவரும் இல்லாதிருக்கும் பட்சத்தில் அத்தகைய இன சுழற்சி Tamil Nadu appointment of preferential basis in the service under the staff of person studied in Tamil medium Tamil வழி கல்வி அல்லாத புறமொழி கல்வி பயின்ற தகுதியான விண்ணப்பதாரர்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் பரிந்துரைக்கப்படுவார்கள். அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள இன சுழற்சியில் தகுதி வாய்ந்த மற்றும் பொருத்தமான விண்ணப்பதாரர்கள் எவரும் இல்லாதிருக்கும் பட்சத்தில் அத்தகைய இன சுழற்சிக்கு ஆதி திராவிடர் இனத்தை சார்ந்த தகுதியான விண்ணப்பதாரர்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் பரிந்துரைக்கப்படுவார்கள். இதற்கான வயது தகுதிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராக இருக்க வேண்டும். மேற்கண்ட பதவிகளுக்கு வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியினை விட உயர்கல்வி தகுதி பெற்றுள்ளோருக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு பிரிவு இருபதின் படி உச்ச வயது வரம்பு நிர்ணயம் கிடையாது. இனவாரியாக வயது விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிட்டுள்ள வயது தளர்வு கோரும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் வகுப்புவாத இடஒதுக்கீடு மற்றும் பிற ஒதுக்கீடு பிரிவுகளில் உள்ள கோரிக்கைகள் அறிவிக்கை தேதி அல்லது அதற்கு முன்னர் தகுதி வாய்ந்த அதிகாரியால் வழங்கப்பட்ட செல்லுபடியாகும் சான்றிதழ்களை வைத்திருக்க வேண்டும். தேவைப்படும் போது அதை சமர்ப்பிக்க வேண்டும். ஆதரவற்ற விதவைக்கான இடஒதுக்கீட்டினை பொறுத்தமட்டில் விண்ணப்பதாரர் விளம்பர அறிவிக்கை நாளன்று ஆதரவற்ற விதவையாக இருத்தல் வேண்டும். ஆதரவற்ற விதவை சான்றிதழினை அறிவிக்கை தேதிக்கு பிறகு பெறப்பட்டதாக இருக்க வேண்டும். விவாகரத்து பெற்றவர், கணவனால் கைவிடப்பட்டவர் ஆதரவற்ற விதவையாக கருதப்பட மாட்டார்கள். நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளி, அதாவது இயலாமையின் அளவு நாற்பது சதவீதம் குறைவில்லாத நபர்களுக்கு விண்ணப்பிக்கும் பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள தகுதிகளில் நிறைவு செய்து பிற வகையில் தகுதியற்றவராக இருக்கும் பட்சத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச வயது வரம்பினை மேலும் பத்து ஆண்டுகள் உயர்த்தப்பட சலுகை பெற தகுதியுடையவராகிறார்கள். அடுத்ததாக விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட பதவிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான மாதிரி விண்ணப்பங்கள் பதவி வாரியாக தனித்தனியே இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேலே கூறிய தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி சான்றிதழ்கள், அனுபவ சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ், சாதி சான்றிதழ், முன்னுரிமைக்குரிய சான்றிதழ், தமிழ் வழியில் கல்வி கற்றதற்கான சான்றிதழ், வயதுக்குரிய சான்றிதழ், முகவரிக்கான சான்றிதழ் மற்றும் இதர தகுதிகளுக்கான சான்றிதழ்கள் ஆகிய ஆவணங்களின் சுய சான்றப்பட்ட நகல்களுடன் விண்ணப்பத்தினை பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் இணைத்து பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பம் அனுப்பக்கூடிய உரையின் மேல் பகுதியில் வேலைவாய்ப்பு விண்ணப்பம், விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் என எழுதி குறிப்பிடப்பட வேண்டும். அனுப்ப வேண்டிய முகவரி ஆணையர், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், நூற்றி பத்து அண்ணா சாலை, சென்னை இரண்டு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். புகைப்படத்தை அதற்கென குறிப்பிட்டுள்ள இடத்தில் ஒட்ட வேண்டும். புகைப்படத்தின் மேல்புறம் சுய சான்றொப்பமிட வேண்டும். புகைப்படத்தை விண்ணப்பத்தில் பின்னடித்து இணைக்கக்கூடாது. முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் தவறான தகவல்கள் கொண்டுள்ள விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். உரிய முறையில் சுய சான்றொப்பமிட்ட தேவையான சான்றாவணங்களின் நகல்களை மட்டுமே விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். எக்காரணம் கொண்டும் அசல் சான்றாவணங்கள் இணைக்கப்படக்கூடாது. விண்ணப்பதாரர்களின் அடையாள மற்றும் இருப்பிட சான்றுகளை கீழே குறிப்பிட்டுள்ள ஆவணங்களின் புகைப்பட நகல்களை விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். பான் கார்டு அல்லது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை ஆகியவை அடையாள சான்றாக கொள்ள வேண்டும். வயது வரம்பு சலுகை கோரும் விண்ணப்பதாரர்கள் அத்தகைய உரிமை கோரல்களுக்கான ஆதார சான்றுகளை விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். ஒரு பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தகுதியை விட அதிகமான கல்வித் தகுதியை பெற்றிருப்பதாக உரிமை கோரும் விண்ணப்பதாரர் அதற்கு ஆதாரமாக அறிவிக்கை நாளன்றோ அதற்கு முன்னரோ பெறப்பட்ட சான்றிதழ்களை விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் தாங்கள் விண்ணப்பத்தோடு அளித்திருந்த நகல் ஆவணங்களின் அசல் சான்றிதழ்களை கொண்டு வர வேண்டும். முன்னுரிமை கோரும் பட்சத்தில் அதற்கான அசல் சான்றுகளையும் சமர்ப்பிக்க வேண்டும். சான்றிதழ் சரிபார்ப்பின் போது அசல் சான்றிதழ் ஏதேனும் சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் அவர் நேர்காணலில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார். நேர்முக தேர்வானது பத்தாம் வகுப்பு தொழிற்கல்வி பட்டயப்படிப்பு நிலையிலான தரத்துடன் அந்தந்த பதவிகளுக்கு வரையறுக்கப்பட்டுள்ள தொழில்நுட்ப கல்வி, பொது அறிவு மற்றும் தமிழ் போன்ற பாடங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளும் விண்ணப்பதாரர்களுக்கு அவ்வாறு நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டதை மட்டுமே காரணமாக வைத்து பணி நியமனம் கோர உரிமை கிடையாது. கீழேயே ஒவ்வொரு பதவிகளுக்குமான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், நூற்றி பத்து அண்ணா சாலை, சென்னை. வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவம். முதலாவதாக உதவி ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன் பதவிக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட வேண்டும். ஒட்டப்பட்ட புகைப்படத்தின் மேல் பகுதியில் சுய சான்றொப்பமிட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து செல்ஃப் அட்டஸ்ட் செய்து அனுப்பி வைக்க வேண்டும். அடுத்ததாக இளநிலை மின் மேனேஜர் Junior Electrician பதவிக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலும் அதே மாதிரி தான் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக ஜூனியர் மெக்கானிக் பதவிக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்தந்த பதவிக்கு தேவையான தகுதிகள் எல்லாமே கேட்கப்பட்டிருக்கும். கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியன் பதவிக்கான விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்ப படிவத்திலும் அதே மாதிரி தான் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று ஒட்டப்பட வேண்டும். சுய சான்றொப்பமிட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். கிளைய இதற்கான அரசாணை விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையானவர்கள் வாசித்து புரிந்து கொள்ளலாம். இவ்வாறு தமிழ்நாடு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அச்சு நிறுவனங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு தேவையான தகுதியுடையவர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்பத்தை தனித்தனியாக பதிவிறக்கம் செய்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக மேற்குறிப்பிட்டுள்ள முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.